മാണിക്കച്ചേട്ടാ, നിങ്ങളെ കാണാൻ വേണ്ടി ഇയാള് വന്നിട്ടുണ്ട്.
சார் வணக்கம்.
என்னப்பா வேணும்?
கிளீனர் வேலை வேணும்.
டிரைவிங் தெரியுமா?
தெரியாது.
லைசன்ஸ் வச்சிருக்கியா?
அது வாங்கிட்டேன்.
என்ன படிச்சிருக்க?
பிகாம்.
அப்புறம் அதுக்கு இந்த வேலைக்கு வந்த?
எம்காம் படிச்சவனே டீ ஆத்துறானே.
நான் இந்த வேலை இல்லைன்னு சொல்லிட்டு என்ன செய்வேன்?
பீகார் கவர்னர் வேலைக்கு அப்ளை பண்ண போறேன். இன்னொரு செட்டு பார்ப்பேன்.
இந்த மாதிரி லொல்லு பேச்செல்லாம் நான் இதுக்கு முன்னாடி எங்கேயோ கேட்டிருக்கேன்.
எங்கேயும் கேட்கல, இதெல்லாம் நீங்க ரெகுலரா சொல்றதுதான்.
ஓகே, நான் இப்ப உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்பேன், அதுக்கு டக்கு டக்குன்னு பதில் சொன்னா ஒன்ன கிளீனரா வச்சுக்கிறேன்.
டிகே கேளுங்க சார்.
என்ன ஏர்போர்ட்ஸ்ல ஆள் எடுக்கிற மாதிரி வெறப்பா நிக்கிற?
உங்க கேள்வி ஏர்ல வரும்போது என் பதில் ஃபோர்ஸா இருக்கும் சார்.
அடா சக்க, நானா கூட்டத்தை பார்த்தா ஏட்ட பார்த்தா ஓட்டும் போது தூக்கம் வந்தா அதையும் மீறி தூக்கம் வந்தா பேட்டரி மேல லாரிக்குள்ள இருக்க வேண்டியது டிரைவருக்குள்ள இருக்க கூடாது.
அப்படின்னு லாரிய சைடுல தட்டு, காசை சைடுல வெட்டு, பான் பராக்க போடு, வண்டியவே ஓரமா போடு, தினமும் என்ன கவுனி சரக்கு, அதுவும் சரக்கு.
அசோகர் ஏன் ரோட்டோரமா மரத்தை நட்டாரு?
பிரேக் பிடிக்காத லாரி எல்லாம் முட்டி நிப்பாட்டுறதுக்காக, லாரியை நம்மளையும் கழுவுறதுக்கு.
ஏன் குளத்தை வெட்டினாரு? நம்மளுக்கு பரிச்சயமான மூணு எழுத்து, நம்மள டென்ஷன் ஆக்குற மூணு எழுத்து, ஓட்டும் போது கவனிக்க வேண்டியது, கவனிக்க கூடாதது,
ஐசியூ, ஆர்டிஓ, சாலையை சைடுல சேலையை, பீடி கட்டு, பக்கெட்டு, ரிப்பீட்டு, அப்பீட்டு.
டிரைவருக்கு தேவையானது, கிளீனருக்கு தேவையானது. குடியாத்தம் போயிட்டு ரிட்டர்ன் வந்தா குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனா சூப்பர் பிகருக்கு, சுமாரான பிகருக்கு, மொக்க பிகருக்கு, அதுக்கும் கீழே போனா என்ன சொல்ற?
நூறு ரூபா, எழுபது ரூபா, ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா. அது டாக்டர் ஃபீஸ், பெட்ரோல், டீசல்.
ஏறிட்டே போறது நமக்கு தேவையானது.
ஒரே ஒரே
என்ன தகடு தகடு மாதிரி ரெண்டு வாட்டி சொல்ற?
ஒரு உர மப்புக்கு, இன்னொரு உர பாதுகாப்புக்கு.
டெய்லி சேஞ்ச் பண்ண வேண்டியது, இல்லாட்டி போக போறது.
பிரேக் ஆயில், பல பேருடைய ஆயுள், எவனோட ஏஜென்ட், அவனோட சர்வெண்ட்.
லாரி என்பது நாமெல்லாம் நமக்கு தேவை, போகக்கூடாது, ஓட்டுவது, கிளீன் செய்வது.
நாட்டுக்கே தேவை தரமான ஹைவே. நோவே, ஒன்வே, என்வே.
Anyway you are not appointed because கிளீனரா வேலைக்கு சேர்ற நீ லாரி ஓட்டுற என்ன விட கிளாமரா இருக்க.
ஏன் சார்?
அப்புறம் புளிய மரத்துக்கடியில் நிக்கிற மொக்க பிகர்கள்லாம் உனக்கு செட் ஆயிரு. நான் கையில ஸ்டேரிங் பிடிச்சி லாரியில உட்காந்துருக்கேன். அதனால you are not appointed. இப்ப என்ன பண்ணுவீங்க?
இப்ப என் கிளாமர் போயிடுச்சு, பர்சனாலிட்டி போயிடுச்சு. இப்ப நான் உங்க கிளீனரா இருக்கலாம். இப்ப நீங்க என்ன செய்வீங்க?
இப்படி ஒரு கிளீனரை நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்ல. You are appointed.
Thank you.
வேலைக்கு சேரும்போது வேலைக்கு ஆரம்பிச்சுட்டு இப்ப டியூட்டியில தூக்குறியா?
ஓரமா பாப்பா, ஓரமா.
Water good cleaner.
Thank you.
டேய், இதெல்லாம் குடிக்க கூடாதுன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஆர்டர் போட்டிருக்காங்க, தெரியாதா உனக்கு? என்னடா சாப்பிடுற?
பிடிக்க கூடாதுன்னு தானே சொல்லியிருக்காங்க, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலையே. இன்னைக்கு கண்டுபிடிக்காம விட மாட்டேன்.
திவ்யா, <laughs> மனோவோட லவ்வர் தானே?
ആ ആ
உன்னை இங்க டார்ச்சர் பண்றாங்களோ?
ആ ആ
வாயில துணியை வச்சு அடைச்சிருக்காங்களா? அதான் உன் வாய்ஸே மாறி இருக்கு.
ആ
<laughs> மாணிக்கம், கண்டுபிடிச்சிட்டேன். நீ வேணா ஆறு புள்ளி ரெண்டா இருக்கலாம், ஆனா ஆறு கோடி பேருக்கு என்ன பத்தி நல்லா தெரியும். இறங்குற வரைக்கும் தான் ஏரிச்சாமி. இறங்கிட்டேன் நான் ஏழாயிரம் சாமிடா. <laughs> திவ்யா, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, உள்ளேயே இரு. நான் போய் நல்லதா நாலு போலீஸோட வரேன்.
அதெல்லாம் வேணாம்.
வேண்டாமா? ஆம்பளை குரலையா மிமிக்ரி பண்ற? உள்ள என்ன நடக்குது? இதோ வரேன். அம்மா! அப்பா, ஐயோ.
ஏண்டா லாட்ஜில போலீஸ் தொல்லைங்கிறதுனால தானே லாரிக்கு வந்திருக்கோம்.
ஆ ஆ
இங்கேயே வந்து ஏன்டா தொந்தரவு பண்றீங்க? போலீஸ கூட்டு வந்துடுறேன். பிச்சு போடுவோம் பிச்சு.
ഇവங்கிட்ட என்னங்க பேச்சு? வாங்க வேற லாரி பாப்போம்.
நீ வா ஜில்பா.
அட பாவிகளா, ஓடுற லாரியில தான் லோடு போகும்னு நினைச்சேன். இப்பெல்லாம் நிக்கிற லாரியிலேயே லோடு ஏத்த ஆரம்பிச்சிட்டீங்களா? டோல்கேட்ல இனிமே டோக்கன் கொடுக்கும் போது கூடவே பாதுகாப்பு.
കുഞ്ഞു, എനിക്ക് ഒരു ചിറിയ ആശയുണ്ട്.
എന്താ
എനിക്ക് ലോറിയോട്ട് പഴി കൊടുക്കണം.
ലോറി ஓட்டணுமோ? குட்டி பீரங்கிய ஓட்டலாம். Come on, let's go. ഈ லாரி இஷ்டமோ ஆ லாரி இஷ்டமோ?
ആ ലോറി.
ஓ, ഈ லாரியோ? ஓ வா.
ചേട്ടാ, അവിടെ നോക്ക്.
ஐயோ, இந்த ரோடு ரோலரை எதுக்காக லாரிக்குள்ள ஏத்துறான்? வண்டிக்குள்ள என்ன நடக்க போகுது?
ഓമനെ, ഇതെന്താ?
ഇത് സ്റ്റീറിംഗ് ആണ്.
ആ, ഇതെന്താ?
എന്താ?
എയർ ഹോൺ, എയർ ഹോൺ. ആ, ഗിയർ എവിടെ ഉണ്ട്?
ഓ ആ ഇവിടെ ഉണ്ട്.
അവിടെ. ആ ആ, ഇപ്പോ സ്റ്റാർട്ട് ചെയ്. ആ, എന്താ സ്റ്റാർട്ട് ആയിട്ടില്ല? ഓ, ഫ്രണ്ടിലെ എലുമ്പിച്ചമ്പളം കത്തിയിട്ടില്ല അല്ലേ?
അതെ.
ഇങ്ങൊരു പ്രാവശ്യം.
வண்டி என்ன இந்த புழுங்கு புழுங்குது? உள்ள ஏதோ கச்சமுச்சா நடக்குது. இவனை சும்மா விட மாட்டேன், சவட்டி கலையும்.
എന്താ ഓവർ വെയിറ്റാൽ സ്റ്റാർട്ട് ആയിട്ടില്ല? എന്ത് ചെയ്യാം?
ഞാൻ ഇറങ്ങിക്കൊള്ളാം.
സൂപ്പർ ഐഡിയ, ഞാനും ഇറങ്ങിക്കോളാം. വരൂ. ഓമനെ, ഡീസൽ ഇല്ല, അതുകൊണ്ടേ സ്റ്റാർട്ട് ആയിട്ടില്ല.
നിങ്ങൾ റെഡി ചെയ്ത് വെക്കൂ, ഞാൻ പോയി കട്ടൻ ചായ കൊണ്ടുവരാം.
ഉവ്വ ഉവ്വ ഉവ്വ. ரொம்ப அடி வாங்கியிருக்கே பாடி.
விடக்கூடாது அவனை இன்னைக்கு.
யாரா நீங்க? ஐயோ ஐயோ, அடிக்காதீங்கடா.
எதுக்கு சார் நடிச்சீங்க?
ஏண்டா வர்றது ஸ்லோ மோஷன், அதுல என்னடா ஆடு ஒரு சவுண்டு. வேகமாலடா நீ ஓடி வரணும். நீ மட்டும் இல்லடா, நம்ம ஊர்ல நிறைய பேர் இப்படி ஸ்லோவா தான்டா ஓடி வந்துட்டு இருக்கீங்க. ஒரு பொண்ணை ரேப் பண்ணும்போது அலர்னா அவளுக்கு குழந்தை பிறந்து பேர் வைக்கும் போது வரீங்களடா. சரி, வந்தது வந்துட்டேன், என்ன கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேருடா.
அது என்னால முடியாது சார்.
அப்புறம் ஏன்டா ஆணு கத்திக்கிட்டே வந்த?
ஏதோ ஒரு எமோஷன் ஓடி வந்துட்டேன் சார். இன்ஸ்பெக்டர் திருலோக் தான் இந்த ஏரியா இன்சார்ஜ்.
அப்ப அவரையாவது வந்து என்ன கூட்டு போக சொல்றா.
I am very sorry sir, inspector Trilok medical லீவ்ல போயிருக்கார்.
மெடிக்கல் லீவ்லயா?
அவர் வர்ற வரைக்கும் உங்க பாடியை நான் டச் பண்ண கூடாது சார்.
பாடினே டிக்ளேர் பண்ணிட்டியாடா? அந்த திருவிழா வர்றதுக்குள்ள நான் பரலோக போயிடுவோம் போல இருக்கு.
Yes sir. Left right left right left.
என்னமோ கொடியேத்தி எனக்கு மிட்டாய் கொடுத்த மாதிரி பெருமையா போறானே.
ராசா, உன்னுடைய முறுக்கு மீசையும் அள்ளி முடிஞ்ச கொண்டையும் என்னால மறக்கவே.
பாட்டி என்ன தாத்தா போட்டோவை பார்த்த உடனே வழக்கம் போல கனவு பாட்டுக்குள்ள போயிட்டியாக்கும். உயிரோட இருக்கும்போது உன்னை உலக்கையால அடிக்க வந்தவன் தானே இந்த கிழவே.
அடிச்சாலும் உதைச்சாலும் செங்கோட சிங்கம்டா என் புருஷன்.
நீ தான் சொல்லிக்கிட்டு திரியிற. ஊருக்குள்ள நீ தாத்தாவுக்கு வப்பாட்டின்லாம் சொல்லிக்கிருக்க. இங்கே
ஊர்க்காரன் கிடைக்கிறான்டா. உங்க தாத்தா பிடிக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா?
அதான் ஊருக்கே தெரியுமே. ஜமீன்ல பத்து பாத்திரத்தை கழுவி கவுத்தி வைக்க வந்தவதானே நீ. கடைசியில தாத்தாவே கவுத்தி விட்டு இல்ல.
போல எனக்கு வெக்கமா இருக்கு.
அடேப்பா, பழைய பீஸா இருக்கும் போதே இந்த வெட்டு வெட்டுதே, அப்ப புது பீஸா இருந்தா என்ன வெட்டு வெட்டி இருக்கும்?
ஆமா, நீ ஏன் கம்பு கைமா நிக்கிற?
அப்படி கேளு. பக்கத்து கிராமத்துல உரியடி திருவிழா, அதுல உன் பேரன் சிங்காரமும் கலந்துக்க போறேன். நான் ஜெயிக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பு.
உன்னை சாதா சிங்காரமா வளர்க்கலடா, சேலஞ்சு சிங்காரமா வளர்த்திருக்கேன்.
ஆ அப்படியா?
வெற்றியோட திரும்பி வா.
எட்டலங்கிறதுக்காக நெஞ்சில வைப்பியா? நெத்தியில வையி.
இந்தா.
அது
உரியடி திருவிழாவிற்கு வந்திருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
சிங்கம்பட்டி சிங்கம் வந்துருச்சுடா.
நான் சொல்லி கொடுத்த ரகசிய வார்த்தையெல்லாம் ஞாபகத்துல இருக்குல்ல?
நல்லா ஞாபகம் இருக்குப்பா.
ம் ம்
நீ போ சிங்காரம், மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
டிங். உரி அடிக்கிறத பார்க்க சொன்னா உருப்படியை பார்த்துக்கிருக்க. பிச்சிருவேன் பிச்சு.
இப்பொழுது சிங்காரம் அவர்கள் உரியடிக்க வருவார்கள்.
கொஞ்சம் லைட்டா ஓட்ட விட்டு கட்டுறியா? சாயந்தரம் ஒரு குவார்டர் வாங்கி தர்றேன்.
நாங்க ஏற்கனவே ஆப்புல தான் இருக்கோம். நீ ஒழுங்கா போய் பானைய பார்த்தாடு போ.
என்ன உரிப்பானைய கூடாது இங்க கட்டி வச்சிருக்க? இங்க அங்கயா?
உரிப்பானை அங்கே கட்டி இருக்குடா. ஆமாடா, அங்கே போய் அடி.
ஏ மாறி மாறு வடக்கால மீது தெற்கால பத்துரா.
ஓ, நம்ம தப்பா வடக்கு பக்கம் போறோமோ, தெற்கால போகணுமோ? ஆ
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
வண்டி போற ரூட்டு சரியான ரூட்டு, மங்கள ஊர் போய் சேர்ந்துருவா. அத பாரு காளிமுத்த கழுதுக்கு பின்னால் நிக்கிறான். ஏப்பா உதச்சிட போதே, அப்படியே ரிவர்ஸ்ல வந்துரு.
ஆ, ரிவர்ஸா வர்றேன்டா.
பாத்தியாடா, ரகசியமா வார்த்தைகளை சொல்லி ஜெயிக்க வைக்க பாக்குறாங்கடா. இப்ப பாரு.
ஏய் கன்னியப்பா, இடது பக்கம் ஏழுமலை நிக்கிறான் பார், அவனை கூப்பிடு.
உரிப்பானை இடது பக்கம் தொங்குதோ? இந்த வாட்டி பானைய பொளந்துட வேண்டியதான்.
ஓங்கி அப்படியே அவனை.
ரெண்டு பானையும் பொழந்துருச்சா?
சிங்காரம் ஜெயிச்சிட்டான், கோப்பை அவனுக்கு தான். சிங்காரம் ஜெயிச்சிட்டான், கோப்பை அவனுக்கு தான். சிங்காரம் ஜெயிச்சிட்டான், கோப்பை அவனுக்கு தான்.
அடங்கிட்டான்.
நீ ஏன் பேராண்டி எழுதுற? தொண்டையில முள்ளு குத்திக்கிச்சா?
இல்ல பாட்டி, நெஞ்சில குத்துது. நான் பால் குடிக்கிற வயசுலயே எங்க ஆத்தா செத்து போயிட்டா.
என்னப்பா
அதுக்கப்புறம் நீ தானே பாட்டி இந்த கல்லை ஊத்தி ஊத்தி இந்த சிங்காரத்தை இவ்வளவு பெரிய ஆளாக்கி விட்ட.
இங்க பாருப்பா, பழசெல்லாம் நினைக்காத, கல்லு புளிச்சிட போது சீக்கிரம் குடிச்சிரு.
சிகாரம் எனக்கு
ஆட்டு பாட்டி, இது அடிக்கிறது இருக்கட்டும், உரியடியில எப்படி சேலஞ்ச் சிகார சொன்ன மாதிரி ஜெயிச்ச?
இந்த கிராம தலைவரை மண்டையை உடைச்சிட்டு இல்ல,
அந்த மாய்க்கா அங்க வந்து உட்கார்ந்தா நான் என்னத்த பண்ண? அன்னைக்கு சேவை சண்டையில நம்ம சேவை தானே ஜெயிச்சுது.
நம்ம சேவல் காலில் கத்திய கட்டி இருந்தில்ல,
போன வாரம் ஆட்டுக்கடா சண்டையில ஜெயிச்சது.
அதான் கொம்புல ஊமத்தங்காய் தடவிட்டேன்ல.
திருவிழால ஜல்லிக்கட்டுல ஜெயிச்சுது.
டேய், மாட்டு வாயில சாராயத்தை ஊத்திட்டான்டா.
ஏய் கிழவி, என்ன நீயா ஊருக்குள்ள போட்டு கொடுப்ப போல இருக்குது, அப்படியே போட்டன்னா.
சின்ன சின்ன தில்லுமுல்லாம் பண்ண பத்தாது, பெரிய தில்லுமுள்ளு பண்ணி இந்த செம்னுக்குள்ள நுழைய வழியே பாடுறா.
ஏ ஜமீனுக்குள்ள நான் என்ன நுழைய மாட்டேன் நான் சொல்லுதேன். அதான் மெயின் கேட்டுக்கிட்டே வெக்காளி மாதிரி அத்தைக்காரி ஒருத்தி நிக்காளே, அவளை என்னத்த பண்ணு?
உன் அத்தைய பத்தி நீ அப்ப கவலைப்படுற?
ஆ
அது கோயிலுக்கு போகும்போது கடத்தி அரை மணி நேரம் ஒளிச்சு வச்சிடறோம், நீ படாருன்னு பூத்துரு.
ஏய் படார்னு போடுறதுக்கு அதென்ன எலி பொந்தாடா ஜமீன்ரா?
ஏன் உன் அத்தை மக பொன்னரசி இருக்கல்ல?
பொன்னரிசி இல்லைன்னா வேற அரிசி இல்லையா?
இருக்குடா, புழுங்கரிசி இருக்கு, பச்சரிசி இருக்கு, சம்பா அரிசி இருக்கு, உனக்கு வாக்கரிசி இருக்கு, அத்தனை போட்டு அமுக்குடா.
டேய், பொன்னரசி லேசா நினைக்காதீங்கடா, இவன் அத்தை மக இந்த கிராமத்தை தேவதை, பெரிய சொத்துக்கு அதிபதி. அந்த சொத்தெல்லாம் கட்டி கேட்கணும்னா என் பேரை ஒருத்தனாலதான் முடியும்.
பாட்டி நீ ஒண்ணும் கவலைப்படாத. ஏய் பொன்னரசி, ஓ மாமே வந்துக்கே இருக்கேண்டி.
டேய் இறக்குடா.
திக்கு
அட முர்ஷியா, ச்சே, ராணி மிஸ் ஆயிடுச்சே.
விடுவோமா? ராணி மிஸ் ஆயிருச்சா? நீ என்னைக்கு எந்த ராணியை மிஸ் பண்ணிருக்க? உன் பார்வையில பட்டா உடனே பட்டா போட்டுருவியே. உன்னோட லேட்டஸ்ட் ராணியோட ஃபுல் டீடைல்ஸோட நான் இப்ப வந்திருக்கேன்.
எப்படா?
அந்த பொண்ணு ஒரு கேஸ் ஏஜென்சில இருந்து வெளியே வந்தா உடனே நான் உள்ள போனேன். அந்த பொண்ணு பேர் என்னன்னு கேட்டேன். ஏஜென்சிக்காரன் சைலண்டா இருந்தான். டக்குன்னு ஒரு நூறு ரூபாய் எடுத்து அடிச்சேன். என் சொந்த காசு அது அதே மாதிரி தான் இருந்துச்சு. Thank you. அந்த பொண்ணு பேரு ஹரிதா. அந்த வீட்டுல உள்ள ஆம்பளைங்களை பத்தி நமக்கு அக்கறையே இல்லை, பொம்பளைங்களை பத்தி மட்டும் சொல்றேன். மொத்தம் மூணு பேர். நம்பர் ஒன், எழுபது வயசுக்கு மேல ஒரு பாட்டி, அதை நீ பார்க்க கூட மாட்டேன். ரெண்டாவதா ஒரு அண்ணி, கையில ரெண்டு குழந்தையோட இருக்குது, அதை நீ கேட்க கூட மாட்டேன். மூணாவது தான் நம்ம ஹரிதா, அவளைத்தான் நீ ஓ ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
சொல்றா. போன் நம்பர்
அதுக்கு ஐநூறு ரூபா கொடுத்தாதான் சொல்லுவேன்றான். Two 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 four eight three zero one two seven.
Try பண்ணு.
சரி, அது ஆள்றா.
அடச்சீ, போன் நம்பர் ட்ரை பண்றா.
ஓ, நான் தெளிவா சொல்லணும் தம்பி.
நம்பர் பிசின்னு ஒரு லேடி வாய்ஸ் வருது. வாய்ஸ் நல்லா இருக்குது, அதை வேணா ட்ரை பண்ணலாமா?
டேய், அது போன்ல வேற ரெக்கார்டட் வாய்ஸ்டா.
அதனால தான் விட்டு வச்சிருக்கியா?
டேய், நம்பரை திருப்பி ட்ரை பண்றா.
யா.
ஹலோ
ஹலோ, காமெடி டைம் அர்ச்சனாவா? என்னங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க.
நானு நானு
பட் என்ன இப்படி திடுதிப்புன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? It's alright, பரவாயில்ல. எங்க சித்தப்பாவுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்குங்க.
Wrong number.
Hello,
என்ன அர்ச்சனா, உங்களுக்கு திடீர்னு வயசாயிடுச்சு?
ஏய், நீ யாருடா?
குடுங்க குடுங்க பாட்டி. ஹலோ, ராங் நம்பர்னு சொல்லிட்டேல, அப்புறம் ஏன் சும்மா சும்மா இதே நம்பருக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்றீங்க?
யாரு யார டார்ச்சர் பண்றா? நீங்க தான் என்ன டார்ச்சர் பண்ணிட்டு போயிட்டீங்க. உங்களை பார்த்ததுல இருந்து என்னால சரியா சாப்பிட முடியல, தூங்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏய், யார் நீ?
நான் யாருங்கிறது எனக்கே மறந்து போச்சு.
இடியட்.
யாருமா அது?
ஏதோ லூசு. ஹேய்,
ப்ளீஸ் கோவப்படாதீங்க. ஒரே ஒரு விஷயம், இவ்வளவு அழகான உங்களை நேர்ல பார்த்து ஒரு வார்த்தை பாராட்டலன்னா அப்புறம் அழகுன்ற வார்த்தைக்கு அர்த்தமெல்லாம் போயிடும். அதனால நீங்க
மார்க்கெட் மார்க்கெட்
நாளை காலையில உங்க வீட்டு பக்கத்துல ஒரு மார்க்கெட்டுக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாம அங்க மீட் பண்ணிடலாம். என்ன பயந்துட்டு நாளைக்கு வராம போயிடாதீங்க.
ஏய், நீ யாரா இருந்தா எனக்கு என்ன? உனக்கு பயந்துக்கிட்டு நான் எதுக்கு வராம இருக்கணும்?
இந்த துணிச்சல் தாங்க உங்ககிட்ட எனக்கு பிடிச்சிருக்கு. கேட்டுக்கோங்க. Yellow colour shirt, Black colour pant போட்டு உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். கண்டிப்பா வந்துருங்க. பாய்.
நேர்ல வரியா? உனக்கு இருக்குடா.
ஆமா, இந்த வாட்டி ஆபரேஷன் புதுசா இருக்குதே, நீ ஏன் நேரா போப் போறியா?
நாளைக்கு என்ன நடக்க போன்றத you wait and see.
Success.
டேய் கருப்பு,
ஒரு குவார்டருக்கு இது அதிகம்.
நம்பர் வாங்கினதுக்கு இவ்வளவு செலவு பண்ணியா? உண்மையை சொல்லு, எவ்வளவு தந்த?
சொல்றேன், அதுக்கு ஒரு இருநூறு ரூபாய் செலவாகுமே, பரவாயில்லையா?
போடாங்.
போடா டே போடா.
டேய், இங்க பாருடா.
யார் அது? பாக்குறேன்.
டேய், குவார்டருக்கு ஆசைப்பட்டு குடிய கெடுக்கறியா? வேணாண்டா, தப்பு பண்ணாத. கலத் காம் மத் கர்.
யார் இவ? இவளை இதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவுல பார்த்ததே இல்லையே. தமிழ்லயும் ஹிந்திலையும் சேர்ந்து மிரட்டிட்டு போறா. கலத்துக்கா மத்துக்கர் அப்படின்னா என்ன? நம்மள யாருக்காது.
இங்க பாரு, அடுத்த வாரம் நான் டூர் போறேன். நாளைக்கு வர மாட்டேன்னு ஏதாவது கதை சொன்னேன்னு வச்சுக்கேன், அப்புறம் எனக்கு கண்டபடி கோவம் வரும்.
வரேங்கறல.
எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு ஒரு பீஸா வாங்கி தர முடியுமா?
Shut up.
ஓ, உங்க செட்டப்பா? I didn't know. I don't want to disturb you. இப்படி சைடுல தொங்க விட்டா எடுக்கணும் போல இருக்கும். நீங்க மிஸ்டர் சத்யா தானே?
என் ஃப்ரெண்டுங்க மது.
ஹாய்.
இவங்களுக்கு இன்னும் பேர் வைக்கலையா?
அந்த ஹாய் பேரு ஹரிதா.
எப்படியோங்க, இவன் கூச்சத்தை போக்குனீங்களே அது போதுங்க எனக்கு. ஆமாங்க, இது வரைக்கும் இவன் ஒரு பொண்ணுகிட்ட கூட உட்கார்ந்து பேசுனதே இல்லைங்க. சும்மாரா.
ஆமாங்க, பொண்ணுங்க மேட்டர்ல இவனுக்கு ஆ ஆ தெரியாதுங்க. ஆனா இவனும் ஒரு பொண்ணுகிட்ட பேசினாங்க. என்ன உண்மையை சொல்ல விடுறான். நாம என்னங்க அப்படியே அங்க பழகிட்டு இருக்கிறோம், நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதா?
ம்,
இவன் எதிர் வீட்டுல ஒரு ஃபிகர் வந்து தங்குச்சுங்க.
நீங்க சொல்லுங்க.
இவனை அட்ராக்ட் பண்றதுக்காகவே டைட்டா டி ஷர்ட்டும் ஜீன்ஸும் போட்டு வந்து இவனை லுக்கு விடுது. ஆனா இவன் கண்டுக்கவே மாட்டேன்ட்டான். அப்படியே அதை முக்கா பேண்டா கம்மி பண்ணிச்சு. அப்போ இவன் கண்டுக்கல. கடைசியில அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு தெரியுமா? பாலு மகேந்திரா ஹீரோயின் மாதிரி ஒன்லி ஷர்ட் மட்டும் போட்டுக்கிட்டு காலை காட்டிக்கிட்டு நின்னுச்சு. அப்பவும் இவன் கண்டுக்க மாட்டேன்ட்டான். ஏதேது இப்படியே போய்கிட்டு இருந்ததுன்னா கடைசியில எஃப்டிவில வர்ற ஃபிகர் மாதிரி எந்திரிச்சு வந்துருமோன்னு பயந்து போய் இவங்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் போய் அதுகிட்ட பேசுறாங்க. ஆனா என்ன பேசுனா தெரியுமா? அதுகிட்ட போய், சிஸ்டர் நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரத்துக்கு பாவாடை தாவணி தான் நல்லா இருக்கும், அதையே நீங்க போடுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டான். எந்த அழகான பொண்ணுங்க தன்னை ஒரு பையன் பார்த்து சிஸ்டர்னு சொன்னா பொறுத்துக்கும். போனது போட்டுங்க, எப்படியோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாவது இவனுக்கு நிலைக்கணும், அதான் நான் விரும்புறது. ஓகே ஓகே, சரி சரி, இன்னைக்கு உங்க ட்ரீட்டுக்கு நான் காசு கொடுத்துட்டேன்.
ஐயோ, நீங்க எதுக்கு தர்றீங்க?
பர்சே அவனோட தானே.
ஏய் வேணாண்டா, தப்பு பண்ணாத, வேணாம். கலத் காம் மத் கர்.
இந்த விடாது கருப்பு நம்மளை விடாது துரத்துது.
வந்துட்டா. நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
மறந்துட்டா மறுபடியும் சொல்ல போறியா?
பாக்கெட்ல ஃபோன் இருக்கா?
இல்ல, ஷர்ட்ல பாக்கெட்டே இல்ல, பேண்ட்ல வச்சிருக்கேன்.
அவளுக்கு எந்த டவுட்டும் வந்துடக்கூடாது.
நிச்சயமா வராது, வந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. நீ என்ன நம்பு. ஹாய் சத்யா வரல?
ம், இல்ல, முக்கியமான விஷயம் ஏதோ பேசணும்னு சொன்னாரு, ஆனா இன்னும் வரல.
பாருங்களேன், முக்கியமான விஷயம் அவன் தான் சொல்லியிருக்கான். நீங்க வந்துட்டீங்க, அவன் இன்னும் வரல. வேஸ்ட்டுங்க இவன் இந்த மாதிரி தாங்க.
இத பாருங்க, நீங்களா ஏதாவது கற்பனை பண்ணிக்காதீங்க. எங்களுக்குள்ள இருக்கிறது வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
ஃப்ரெண்ட்ஷிப்பா? இப்படிதாங்க ஃப்ரெண்ட்ஷிப்னு ஆரம்பிச்சு கவுந்த ஷிப்பு ஏகப்பட்ட ஷிப்பு எனக்கு தெரியும். ஃப்ரெண்ட்ஷிப்பா? அதுவும் இவ்வளவு அழகான பொண்ணுகிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்ப யாரோ கேட்டா சிரிக்க போறாங்க. மெசேஜுங்க.
ஆ,
ஒன்னும் இல்லைங்க, கவர்னரோட ஒரு மீட்டிங்கு, அதை கலெக்டர் ஞாபகப்படுத்துறாரு, அவ்வளவுதான். சரி, நம்ம கதைக்கு வருவோம். உங்களை பார்த்ததுல இருந்தே அவன் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஷவர்ல குளிச்சுக்கிட்டு இருக்கிறான், அப்படியே வெளியே வந்துடுறாங்க. டேய் என்னடா ஆச்சுன்னு கேட்டாக்க ஃபேனை பார்த்து ஏ தாஜ்மஹால்னு கவிதை பாடுறான். மூணு வாட்டி தலை சீவுறான், ஆறு வாட்டி ட்ரெஸ் மாத்துறாங்க. அவரை ஒரு வழி ஆகிட்டீங்க போங்க நீங்க. உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் பண்ணிருக்கீங்களா?
இல்ல.
பரவாயில்ல, எனக்கு ஏதாவது ஆர்டர் பண்ணி வைங்க, நான் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம்
தண்ணி போட்டா உடம்பு கெடுதி, தண்ணி பட்டா செல்லு கெடுதி. இங்க வச்சுட்டு போறேன். I come in minute.
ம்.
யார் இது லெஃப்ட்ல ரொம்ப சுமாரா இருக்குது? இவனுக்கு ஒரு ஹரிதா கிடைச்ச மாதிரி நமக்கு ஒரு சொரிதா கிடைக்காமல போ.
ஏய் வேணாண்டா, தப்பு பண்ணாத, விட்டுட்டு ஓடிடு. கலத் காம் மத் கர்.
கலத் கா மத்கர் அப்படின்னா என்ன அர்த்தம்? குரோர்பதி நிகழ்ச்சியில் அமிதாப்புக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாமா? இவன் யாரு, எங்க இருந்து வரான்னு தெரியல, கரெக்ட் டைமுக்கு வந்து வார்னிங் கொடுக்குறாளே.
ஏன் ஒரு மாதிரி இருக்க?
பல மாதிரி காரியம் பண்ற உனக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணா ஒரு மாதிரியா தான் அவன்.
எங்க கிளம்பிட்ட?
திரும்பி வரக்கூடாதுன்ட்டு தான் என் மனசாட்சி கருவாச்சி உருவத்துல வந்து காவியம் படைச்சுக்கிட்டு இருக்கு.
ஏன்?
இனிமே நான் உன் கூட சேர மாட்டேன். உழைச்சு சம்பாதிக்க போறேன்.
உனக்கு என்ன தெரியும்?
பிச்சை எடுப்பேண்டா.
யார் பேர்ல ரூம் போடணும்?
அசோக் மேத்தாமா.
யார் அந்த அசோக் மேத்தா? ஹர்ஷத் மேத்தாவோட கசின் பிரதரா இல்ல மு மேத்தாவோட குசின் பிரதரா?
அவர் சுப்ரீம் கோர்ட்லயே பெரிய கிரிமினல் லாயரு, டெல்லியில இருந்து வர்றாரு.
எதுக்காக டெல்லியில இருந்து வர்றாரு?
இந்த காயத்ரி ரேப்பிங் கேஸ்ல அட்டன் பண்ண வர்றாரு.
ஓ, அந்த கேஸா? வரட்டும் வரட்டும். வரும்போது ஏர் இந்தியாவில வருவாரு, போகும்போது அமரர் ஊரில் தான் போக போறாரு.
ஏன்
ஏன்னா அந்த கேஸ வாதாட எவனுமே வரமாட்டேங்கிறான். அப்படியே வந்தாலும் போகும்போது புணமாத்தான் போறான். இப்பதான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க. அந்த நிம்மதியை கெடுக்க அவன் ஏன் சார் இங்க வர்றான்? டேய் சூச, வரட்டும்டா அந்த அசோக் மேத்தா வரட்டும், இதே ஹோட்டலையே ஸ்டே பண்ணட்டும். ஏன்னா அவரை கொலை செய்ய போறவனும் இதே ஹோட்டல்ல தான்டா இருக்கான்.
யாராது?
நான் தான் சார் அது. சார், எனக்கும் அசோக் மேத்தா பிடிக்காது சார். இந்த assistant manager of the hotel கோட்டை விடுங்க சார்.
மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குவியா?
பிடித்தம் போக எட்டாயிரம் தான் சார் தரணுக்கு.
ஆனா என் கெஸ்ட்டுக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ரூம் போடுறேன்.
ஆ போடுங்க.
எங்கிட்ட இந்த வேலையில வச்சுக்கிற?
அந்த வேலையில இங்க வச்சுக்காதீங்க. ரூம் தர முடியாதான் முடியாதான் சார்.
ஏன் இல்ல?
அசோக் மேத்தா ரூம் கிடையாது, போங்க சார், அவ்வளவுதான்.
ஏன் இல்லைங்க? ஏன்? என்ன வாட்ஸ் the problem?
இல்ல சார், டெல்லியில இருந்து அசோக் மேத்தா வர அவருக்கு இங்க ரூம் போடணும்.
Ashok Mehta? ஆமா சார். சரி, இங்க எத்தனை ரூம் கேட்கறாங்களோ அத்தனை ரூம் கொடுத்துருங்க.
ஆ, அந்த கக்கூஸ் லீக் ஆகிற ரூம் அவருக்கே போட்டுரு.
ஓகே சார்.
ஜென்டில்மேன்யா?
ஆமா, அவர் ஜென்டில்மேன் தான்.
இவ்வளவு கோவப்படுறீங்களே, நீங்க யாரு சார்?
நானா இந்த காயத்ரி ரேப் பண்ணி கம்யூனிட்டி இருக்கானே முடியுங்கிற பையன், அவனை பெத்த தகப்பனே நான் தான்.